Hello friends, Ayyanar Thunai upcoming எபிசோட்டுக்காக அதிரடியான எமோஷனல் promo ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 4 to 9 ஆகஸ்ட்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, நிலா இப்போ பதட்டத்தோட வீட்டுக்கு சேரனுக்கு ஃபோன் பண்ணி சோழனை பற்றி விசாரிக்கிறாங்க. இப்போ பல்லவன் பேசும்போது உங்கள் கூட தானே அண்ணி அங்கே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ இவங்களுக்கு எல்லாமே இது ஒரு தப்பாக இருக்குதே அப்படிங்கிற மாதிரி யோசித்து இப்போ பார்த்தா சேரன், பல்லவன், பாண்டியன் 3 பேரும் பார்த்தா அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. பைக்கில் அப்படி போகிறாங்க. போகும்போது பார்த்தோம்னா இடையில ஒரு காரில் இடித்து பாண்டியன் கீழே விழுந்துடுறாங்க. ரத்த காயம் ஆகிடுது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த கதவை திறந்துக்கிட்டு பார்த்தா வெளியில் தலையை நீட்டி இந்த பக்கத்து பார்த்தோம்னா சோழன் பார்க்குறாரு. அவரை பார்த்ததுமே சோழன் பல்லவன்லாம் பார்த்துடுறாங்க. பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போய் நிறுத்தி வச்சு வெளு வெளுன்னு அவங்க ரவுடிங்கெல்லாம் அடித்து உதச்சி அதுக்கப்புறம் ஏன்டா இப்படிலாம் பண்ணீங்கன்னு கேட்கும்போது இப்போ எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. நிலாவோட ஃபேமிலியில் இருக்கவங்க தான் இந்த மாதிரி பண்ண சொன்னாங்கன்னு. அதை கேட்டு சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாருமே 4 பேருமே இப்போ அப்படியே சரியான கடுப்பாக வராங்க. அதோட பார்த்தா promo முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் அதாவது டெலிகாஸ்ட் பண்ணுற டைமையும் மாற்றிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல ஏற்கனவே, அந்த இதையும் அப்படியே பார்த்தா இடையில அப்படியே டிஸ்பிளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது 8 to 10 அது அந்த உணர்வுகள் தொடரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான promo. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.